PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவ புதல்வன் விஜய பிரபாகரன் அவர்களின் பிறந்த நாள் தினம். ஹாப்பி பர்த்டே விஜய பிரபாகரன் பிரதர் அவர்களே. இன்றைய தினம் என்பது மிக அற்புதமாக நாளாக அமைந்திருக்கு. இந்த நாளில் பொன்னாளில் நமது கேப்டனின் தவ புதல்வன் பிறந்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி ஒரு சரித்திர நாயனாக சினிமா, அரசியல் மற்றும் மக்கள் சேவையில் மிகப்பெரிய ஒரு ஆளுமை கொண்ட கேப்டன் விஜயகாந்த் அவர்களைப் போலதான் நமது விஜய பிரபாகரன் அவர்களும். சண்முக பாண்டியன், விஜய பிரபாகரன் இருவருமே பார்த்தீங்கன்னா இரட்டை கதிர் போலவே எங்கே டாக் ஷோ நடந்தாலும் அந்த டாக் ஷோக்கு கலந்துக்கிடுவாங்க. அங்கே போய் மெடலை தட்டிட்டு வர்றது தான் இவங்களோட குறிக்கோளாக இருக்கும். பொதுவாக ஆஸ்திரேலியா மற்றும் பல நாடுகளில் இவர் கலந்துருக்கிறாரு. இவர் கலந்து கொண்டு அங்கே இருக்க விழாவில் கலந்துட்டு அந்த ஷோவில் வென்று வருவது தான் இவர். இப்போ தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் பதிவு போட்டிருக்கிறாரு. இப்போ கொல்கத்தாவில் நடந்த மிகப்பெரிய அந்த தேர்ட் ஷோவில் நான் கலந்துக்கிட்டேன். அந்த கலந்துக்கிட்டு அங்கே எங்களோட ஷோவில் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. இது நான் உங்கள் எல்லாருக்குமே சமர்ப்பணமாக கொடுக்குறேன்னு சொல்லி தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் பதிவு ஏற்றிருக்கிறாரு விஜய பிரபாகரன். தன்னோட பிறந்தநாள் தினத்தன்று மிகப்பெரிய ஒரு வெற்றி வாகையை சூடி வந்தவர் விஜய பிரபாகரன். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவப்பிள்ளையாக பிறந்த விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன் இருவருமே ஒரு இரட்டை கதிர் போல தான். எந்த ஷோவில் எங்கே போனாலுமே அது ஃபஸ்ட்டு ப்ரைஸு, ரெண்டு ப்ரைஸுன்னு தட்டிட்டு வரக்கூடிய மிக சாதனையாளர். அது பெட் அனிமல்ஸ் இந்த மாதிரி ஷோவில் கலந்துக்கிறதுல நமது விஜய பிரபாகரன் அவர்களை அடிச்சிக்க முடியாது. எங்கே நடந்தாலும் போகாது. இன்று பிறந்த நாள் தினத்தன்று மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொண்டு வந்திருக்கிறார் விஜய பிரபாகரன்.